மீன்வளத்தில் நான் எடுத்த ஃபோட்டோவை பார்த்து நிறைய பேர் இது எங்கக்கா இருக்குது, எவ்வளோ தூரம் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்.
Meenvallam போகிறதுக்கு பாலக்காட்டிலேருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டரும் மன்னார்கட்டிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரமும் இருக்குங்க.
இப்போ வந்து நான் மீன்வளத்துக்கு போயிட்டுருக்கேன். அந்த போகிற பாதை தான் இது. எப்படி ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கா? ஆமாங்க, இது ஒரு காடு தான். திடீர் திடீர்னு வனவிலங்குகள் வரும், யானை வரும். அதனால எப்போவுமே மீன்வளத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து போகிறதுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டுட்டு போகிறது நல்லது. ஏன்னா காட்டு யானைகள் அங்கே வந்திருந்தாலோ இல்லாட்டி தண்ணி அதிகமாக இருந்தாலோ அதுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க.
மீன்வள
நீர்வீழ்ச்சிக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே டிக்கெட் கவுண்டர் இருக்குங்க. அங்கே போய் டிக்கெட் எடுத்து தான் அங்கே போகணும். அங்கே வந்து பெரியவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபாயும் சின்னவங்களுக்கு வந்து பதினஞ்சு ரூபாயும் வாங்குறாங்க.
நம்மளோட அட்ரஸ், ஃபோன் நம்பர்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் உள்ற விடுறாங்க. மீன்வள நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பாலத்தை பார்க்கலாங்க.
அந்த பாலத்தை பார்த்தோன்னே வண்டியை நிறுத்த சொல்லி அந்த இடத்துக்கு ஓடி போயிட்டேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த இடத்த விட்டு நவரவே மனசு இல்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அந்த பாலத்துக்கு அடியில் தண்ணி போகிற சத்தம் அதெல்லாம் கேட்கறதுக்கு காதுக்கு இனிமையாக இருக்குங்க. இதெல்லாம் நான் வாயால் சொல்ல முடியாது, அங்கே இருந்து ரசித்தாதாங்க தெரியும். ஆனால் கொஞ்சம் ஆபத்தானது கூட. கீழே பார்த்தீங்களா எவ்வளோ பாறை இருக்குன்னு, விழுந்தா அவ்வளோதாங்க.
அதுக்கப்புறம் மீன்வள நீர்வீழ்ச்சி என்ட்ரன்ஸ் வந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸ்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலும் அப்புறம் ப்ளே ஏரியாவும் இருக்குங்க. இதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்க வேண்டி இருக்கும். நம்ம டிக்கெட் எடுத்தோம்ல, அங்கேருந்து வரும்போது இடையில இடையில வந்து தண்ணி வந்து ரோட்டில் போகிறத பார்க்கலாங்க. அதெல்லாம் தாண்டி தான் போகணும். அதே போல் என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு முன்னாடி பாருங்கள், தண்ணி வந்து ரோட்டு குறுக்கால போயிட்டுருக்கு பாருங்கள். அதை தாண்டி தான் போகணும். ஷூ போட்டிங்கன்னா கைட்டி கையில் வச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க.
என்ட்ரன்ஸ்குள்ளே நுழையணும்னா உள்ற வந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ற விடுறாங்க. டிக்கெட்டை காமிச்சதுக்கப்புறம் உள்ற போக ஆரம்பித்தோம். எடுத்தோடனே வந்து வார்னிங் போர்டு இருந்துச்சு, காட்டு யானைகள் வரும் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. பார்த்தோன்னே கொஞ்சம் அடிவயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சுங்க எனக்கு.
ஆனாலும் எல்லாத்தையும் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் மேலே நடக்க ஆரம்பித்தோம். ரோடு கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கிறதுனால மேலே ஏறத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. எனக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிது. பிள்ளைங்க பயந்துட்டாங்க, அம்மா நடப்பாங்களா நடக்க மாட்டாங்களான்னு.
அப்படி நடந்துக்கிட்டே போனப்போ நாங்கள் பார்த்த காட்சி தான் இந்த ஆறு ரோட்டுக்கு நடுவில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் அதிகமாக மழை பெஞ்சா இந்த ஆற்றை கடக்கிறது ரொம்ப கஷ்டம். இதை கடந்து தான் நீர்வீழ்ச்சி பார்க்க முடியும். ஆனால் டிக்கெட் எடுக்கும்போதே சொல்லிட்டாங்க, இந்த வாட்டி நீர்வீழ்ச்சியில் அதிகமாக தண்ணி இல்லைன்னு. இருந்தாலும் பரவாயில்ல பார்க்கலாங்கிற ஆர்வத்தில் நாங்கள் போனோங்க.
அப்படியே ஒவ்வொரு இடமா ரசிச்சுக்கிட்டே போனோங்க. ஒவ்வொரு மரமும் அவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குங்க. பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருக்குது. அந்த நேரம் பார்த்து லேசாக மழை பெய்யவும் ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அதிகமாக மழை வந்துருமோன்னு கூட நான் கொஞ்சம் பயந்துட்டேன். பிள்ளைங்கள்லாம் மழையில் நனைய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் குடை எடுத்து வந்தனால நான் தப்பிச்சேன்.
திடீர்னு பார்த்தா சத்தம், என்னடா சத்தம்னு கொஞ்சம் பயந்தேன். அப்போ பார்த்தா தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. லேசாக ஆரம்பித்த தண்ணி அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு.
தண்ணி போகிற அழகை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோங்க.
இங்கே வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் இருக்குங்க. அதாவது மூன்று மெகாவாட் திறன் கொண்ட சிறிய நீர்மின் ஆற்றல் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். போகிற பாதை எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் இறங்குற வரைக்கும் ஒன்றும் தெரியலங்க. இறங்கி போயிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தா தூரமாக நீர்வீழ்ச்சி தெரிஞ்சுது. ஆனால் அது பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா வந்து இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. கொஞ்சம் வழுக்கலாக இருந்துச்சு மழை பெஞ்சதுனால.
அப்படியே மெதுவாக பிடிச்சி என்னை இறக்குனாங்க. அப்படியே மெதுவாக இறங்கி அந்த இடத்துல நின்று அப்படியே ஒரு ஃபோட்டோவும் எடுத்துட்டோங்க. தூரமாக தெரியுதா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுது பார்த்தீங்களா? சாதாரணமாக நல்லா தண்ணி ஊற்றும், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து கம்மியாக தான் தண்ணி வந்துட்டுருக்கு.
அந்த இடத்துல நின்று கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு சரி ஓகே ஆற்றுல குளிக்கலான்னு திரும்பி போயிட்டோங்க. சரின்னு அங்கேருந்து திரும்ப வரும்போது திரும்பவும் தண்ணி வர இடத்த பார்த்து கொஞ்ச நேரம் ரசிச்சுக்கிட்டு நின்னோங்க. அதுக்கப்புறம் மேலே முன்னேறி போகலாம், அங்கே போய் ஆற்றுல கொஞ்ச நேரம் கும்மாளம் அடிக்கலான்னு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க.
அப்படியே நடந்து வரும்போது ஆற்றுலேருந்து தண்ணி வர அழகை ரசிச்சுக்கிட்டே நடந்து வந்தோங்க.
அங்கே பார்த்தா நிறைய பேர் வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. அது சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப ஆர்வமாக குளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் குழந்தைங்கள வந்து அதில் இறக்குறது வந்து கொஞ்சம் அபாயம்தான். ஏன்னா நிறைய கல்லுகள் கல் இருக்குது, தண்ணி திடீர்னு அதிகமாக வந்துச்சுன்னா அடிச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். அதனால் குழந்தைகளை வந்து அதில் இறக்காமல் இருக்கிறதா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து ஒரு சைடு வந்து தொங்கு பாலம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நான் பார்க்கலங்க. தொங்கும் பாலத்துக்கு போகிற வழியை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் தெரியுமா. எனக்கு தெரியலைங்க, நான் கவனிக்கவும் இல்லை. வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் எல்லோரும் என்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா ஆற்றுல தண்ணி அதிகமாக வரும்பொழுது தொங்கும் பாலம் வழியாக தான் அந்த ஆற்றை கடக்க முடியுமா, இல்லாட்டி அந்த ஆற்றை கடக்க முடியாதா? அதுக்காக தான் அந்த தொங்கும் பாலம் கட்டி வச்சுருக்காங்க. நம்ம தொங்கும் பாலம் வழியாக வரும்போது எதிர்த்தாப்புல யாராச்சும் வந்தால் கடந்து போகிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் ஒருத்தவங்க போனதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பண்ணி போகிறதா நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க தண்ணியில் இறங்கி ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ சொல்லியும் மேலே வரவே இல்லைங்க. ஜிலு ஜிலுன்னு தண்ணி வேறு, எங்கே ஆற்றுல தண்ணி அதிகமாக வந்துருமோன்னு வேறு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. நான் புதுசாக தானே வந்திருக்கேன், அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. மீன் சின்ன சின்ன மீன்கள்லாம் இருந்துச்சு. மரத்தில் ஏறி குதிச்சு இப்படி வந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நான் இறங்கலைங்க. அவங்க வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் ஓரமாக உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த இடத்த பார்க்க நிறைய பேர் வராங்க. எல்லாரும் வந்து தண்ணியில் ஒரு ஆட்டம் போட்டு தான் போகிறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வராங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக பிள்ளைங்களை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். பிள்ளைங்களுக்கு சரியான பசி. சரி எங்கேயாச்சும் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு வெளியில் வந்துட்டோம். அப்படியே வெளியில் வந்துட்டு இருக்கும்போது இந்த அழகான இடத்த பார்த்தோம். அங்கே நின்று கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அப்படியே நாங்கள் நேராக போன இடம்தான் மாஸ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். அங்கே அல்ஃபாம் மந்தி ஆர்டர் பண்ணோம். பிள்ளைங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. வயிறு ரொம்பினதுக்கப்புறம் சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.